மன்னார் நடுக்குடா பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் நூற்று அறுபது ஏக்கர் பனைமர காணிகள் அபகரிப்பு, வாழ்வாதாரத்தை இழந்துள்ள குடும்பங்கள். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பாவிலுப்பட்டான் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் நூற்று அறுபது ஏக்கர் பனைமரங்கள் கொண்ட காணிகள் சட்டவிரோதமான முறையில் இந்திய தனியார் கம்பெனி ஒன்று கனிய மணல் அகழ்விற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். வாழ்வாதாரத்தை இழந்துள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
வந்து அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது எங்களோட சமூகத்துல வந்து. அது அதை வச்சு நிறைய இதுகள் செஞ்சு கொண்டிருந்த நேரத்துல இப்ப நாங்க கண்ணங்கோட்டை புரட்டி பராமரிச்சுல இருந்து இருந்த ஒரு காணியை வந்து தங்களுக்கு சொந்தமான ஒரு பொருள்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து இது செஞ்சு கொண்டிருக்கு. இது சம்பந்தமான எங்களோட பங்குதாரர்கள் எல்லாம் போய் முறைப்பாடு செஞ்சிருந்தும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இது வந்து ஒரு சமூகத்தை வந்து உதாசீனப்படுத்தி கொண்டு செய்யற ஒரு செயல்பாடு. இப்ப கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு தலைமுறை கண்ட ஒரு கிராமத்தை வந்து அந்த அஞ்சாறு தலைமுறை கடந்து வந்த ஒரு முதியவர் ஒரு ஆள் இருந்தது சொல்லியும் அதை கருத்தில் எடுக்காதது வந்து எங்களுக்கு அது ஒரு பிரச்சனைக்குரிய விடயமா இருக்குது. மற்றது வந்து அந்த அடைச்ச ஒரு எல்லை போட்ட ஒரு துண்டுக்குள்ள பனை மரங்கள் தரிக்கப்பட்டிருக்குது. அந்த பனை மரங்கள் வந்து நாங்க வாழ்வாதாரத்துக்காக பனைமரம் தரிச்ச நேரம் அது எங்களுக்கு ஒரு பெரிய சவாலா வந்திருக்குது. இப்ப அதை எங்களை முற்றா நிப்பாட்ட சொல்லி ஒரு பாசுக்காக நாங்க போய் கையேந்தி நின்ற காலங்கள் நிறைய இருக்கு எங்களுக்கு. அது ஒரு எங்களை வாழ்வாதாரத்துக்கு தரையில்லாத ஒரு விஷயம். ஒரு நிறுவனம் வந்து இன்றைக்கு அதை தரிச்சும் போலீஸ் வந்து ஆமி வந்து அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்தும் அதுக்குள்ள வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா இப்ப எங்களோட வாழ்வாதாரத்தை விட ஒரு வசதி படைச்ச ஒரு நிறுவனம் வந்து எதை செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுவீங்களா? அப்ப எங்களுக்கு சப்போர்ட் இல்லையா? எங்களோட வாழ்வாதாரம் பின்தங்கி போகலாம். அதுக்குரிய எந்த நடவடிக்கையும் நீங்க அந்த நேரம் எடுக்கல. நாங்க வந்து எவ்வளவோ பேர் கேட்டோம், எங்களுக்கு பாஸ் வேணும்னு போய் நின்று இருக்கிறோம், டிஎஸ் ஆபீஸ்ல நின்று இருக்கிறோம். அதுக்காக நிறைய பேர் அதுக்காக நிறைய மீட்டிங் எல்லாம் வச்சாங்க. அந்த நேரம் கூட இந்த ஒரு வாழ்வாதார பிரச்சனை பனைமரம் அழிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, அது காடழிப்பு பிரச்சனை தான். ஆனாலும் அது வந்து நாங்க முறையான இதுல செஞ்சிட்டு இருந்த போதும் எங்களை உதாசீனம் செஞ்சீங்க. ஆனா இன்றைக்கு அதுக்குரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கல. அதையும் பார்த்து எங்களோட சமூகத்துக்கு இது ஒரு நல்ல முடிவை பெற்று தரணும்னு சொல்லி இதை கேட்டுக்கொள்கிறோம். காணி அடைக்கிற தரப்புல இருக்கிற காணி வந்து எங்களோட கவையன் குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய காணி உறுதி தான் அவங்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த காணி வந்து பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்க பொலிசுக்கு போய் இணக்க சபைக்கு போய் அந்த காணி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்வு வந்துட்டு, அதுக்கு பிறகு இப்ப ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் காணி கிட்ட இப்ப வந்து அவங்க ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வித்து இருக்கிறாங்க. வித்து வந்து இப்ப அது வந்து பாவிது பட்டான் குடியிருப்பு எல்லையோடு சேர்த்து அவங்க அடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இதை வந்து நாங்க போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சா அவங்க அவங்க வந்து எங்களை மறுபடி தொடர்ந்து எங்களை ரிமாண்ட் பண்றதுக்கு வராங்களே ஒழிய அதுக்குரிய நடவடிக்கை எதுவும் எடுக்க எடுக்கிறாங்க இல்ல. அதனால இதை வந்து நாங்க உயர் அதிகாரிக்கு இதை நாங்க தெரியப்படுத்துறோம், அதுக்குரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி தெரியப்படுத்துறோம். மற்றது வந்து எங்களை பாவிலப்பட்டான் குடியிருப்பு கிராம மக்கள் வந்து வேலி அடைச்சிருக்காங்க. அந்த வேலியோட இவங்களோட வேலியும் தொடுத்து வச்சிருக்காங்க. இப்ப எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தேவை ஏற்படுது, நாங்க வெளியில போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது, பின்னால நாங்க பின் எங்களுக்கும் ஒரு தேவைகள் வரும்போது ஒரு பாதைங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை இவங்க டார்கெட் பண்ணல, வேலியோட தொடுத்துட்டு நீங்க மட்டும் சொல்லுங்க நாங்க கம்பி இழுத்துருக்குறோம் அப்படி ஒரு தகவலையே எங்களுக்கு சொல்றாங்க. இப்ப இன்னொரு காணியோட நீங்க போய் அடைக்கும் போது எங்களுக்குரிய பாதைகளுக்கு வந்து உதவி செய்யறதுதான் மனிதாபிமான அடிப்படையில் ஒரு நல்ல காரியம். அதனால அவங்களோட மெப்புல வந்து எங்களை காலாகாலமா எங்களோட பயிர்கள் விளையாடுற அந்த கிரவுண்டையும் சேர்த்து அந்த மெப்புக்குள்ள காட்டி இருக்கிறாங்க. இப்ப அது வந்து எங்களோட பிள்ளைகள் விளையாண்டு நேஷனல் டீம்ஸ் அதுக்கெல்லாம் போய் வின் பண்ணி ஒரு நிறைய விஷயங்கள் எங்களோட அந்த கிரவுண்ட்ல பிள்ளைகள் செய்யறதால நாங்க அடைஞ்சிருக்கிறோம். அந்த விஷயத்தையும் மனிதாபிமான அடிப்படையிலும் செயற்படுங்க. உங்களுக்கு சம்பந்தம் உங்களுக்கு உங்களோட காணியை மட்டும் அடையுங்க, மற்றவங்களுக்குள்ளேயும் வந்து எங்களையும் கஷ்டப்படுத்தி மனிதாபிமான செயற்பாடுகள் இல்லாம செயல்படாதீங்க. இதுக்கு ஒரு உரிய முறையில நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அசோக்கு நான் பரம்பரையாக அங்கே தான் அந்த காணியில் வாழ்ந்து வரேன். எங்கள் காணிக்கு முன்னால் மாட்டாங்கிற காணிகள் இந்த சக்தி இருந்த அந்த காணியை அத்துமீறி அந்த காணியை பலக்காரமாக அடைத்து கொண்டிருக்கான். போலீஸை வைத்து ஆமியை வைத்து இந்த காணி பூமியை அடைத்து நாங்கள் சொன்னாலும் எங்களை இந்தியிலேயோ எங்களோட அதிகாரத்தையோ ஊசனப்படுத்தி அவங்க அவங்களோட ஆக்கிரமிப்பு தான் செய்கிறாங்க ஒழிஞ்சு மண்ணகல்னு சொல்லி நான் போய் கேட்ட பொழுது கூட என்ன நீ யாரை படம் இருக்கிறது, நீ யாரை செய்கிறவங்க என்ன அத்துமீறி என்ன தடுத்து மறுத்து வந்தாங்க. நான் போய் பயப்படாமல் நான் வந்து செய்த போது மண்ணை தோன்ற மண்ணை எடுத்துக்கணும் வேற பக்கம் போனாங்க. போகும்போது திருப்பி எல்லாருடைய காணியை அடிக்கிறாங்கன்னு சொல்லி போகும்போது என்னையே கொண்டு போய் அவங்க கொண்டு போய் போலீஸ்ல கொடுத்தாங்க. இவர் இந்த காணியை எடுத்து கொண்டு எல்லையில் காட்டுறாரு அது காட்டுறாருன்னு சொல்லி. நான் பரம்பரையா வாழ்ந்த எங்களுக்கு தான் தெரியும் இந்த காணி பூமி யாரோட காணி பூமி யாருடைய இது சொத்து சோட்டை எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்தவங்களுக்கு தெரியாது. இந்தியாவில் எல்லாரும் இருக்காங்க காணிகளான சொந்தக்காரர்கள். இவங்க வந்து அத்துமீறி அந்த காணி பூமியை எல்லாம் அடைக்கிறாங்க. தூண் போட்டு கம்பி போட்டு ஆறு போட்டு கம்பி போட்டு இழுக்கிறாங்க. ஆடு மாடோ எதுவும் ஒன்றுமே போகையில அளவு அடைக்கிறாங்க. நாங்க சொல்லி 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 பார்த்தா அவங்க வந்து அவங்க சார்பாக தான் போலீஸ் ஆமியோ அவங்க சார்பாக தான் செய்கிறாங்க. இந்த கம்பெனி சார்பாக இந்தியன் கம்பெனி இந்தியன் கம்பெனி சார்பாக தான் செய்கிறாங்க. எங்களுக்கு சார்பாக எங்களை கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை. எங்களை வந்து அவங்க தடுக்க சொன்னாலும் அவங்க அடைச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களை தான் நீங்க போக வேணாம் என்று சொல்லி தடுக்கிறாங்க. எங்களை வேலியை நாங்கள் அடைச்சி இந்த இதையும் எங்கள் அத்துமுறை ஆமி போலீஸ் வந்து கம்பிகளையும் இதுகளையும் கொண்டு போயிட்டு எங்களை பிடிக்க பிடிச்சி உங்களை அடைப்போம் அப்படி செய்யணும் மிரட்டு. நாங்கள் பயத்தில் இப்போ எல்லா ஊர் ஜனம் பயந்து போயிருக்கிறாங்க. அதனால அந்த அந்த இது அவங்க அவங்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு தரணும்னு அதுக்கு நான் பேட்டி விட்டோம்.
என் பேர் மீனா மீனொல்வின். நான் கிளியம் பிரிப்பு. இதுக்குள்ள இப்போ எங்கள் அண்ணன் காணியாக ஒரு சில காணி பிரச்சனைகள் நடக்குது. அதுக்குள்ள இந்த கொம்பனியால கொடுத்த அந்த சேவியர் பிளேன் படத்தை நான் எடுத்து பார்த்த அளவில் ஆம், அவங்களோட மேற்கும் தெற்கும் வந்து ஆம், பூர்வீக ஊர்களை போடாம காணி வித்தாக்கக்கூடிய பேரை போட்டு இன்னைக்கு இந்த கொம்பனிக்கு இந்த காணியை வித்திருக்கிறாங்க. அப்ப காணி வித்திருக்கும் போது நாங்க சம்மந்தப்பட்ட அண்ணாக்களை போலீஸ்ல முறையிட்டு நாங்கள் கலைச்ச போது சரியான தெளிவான முடிவு எங்களுக்கு தெரியல. இந்த கொம்பனியால இந்த அத்துமீறி அடைச்சாங்களா இருக்க எங்களோட ம, காலம் காலமா நாங்கள் வாழ்ந்துக்கிற ரெண்டு பக்கமான ஊருக்கு பிறகு ஒரு பின்னடைவு பிரச்சனை இருக்கும் இதுக்கு.